யாருக்கு யூதர்களுக்கு தேவனா புரியுதா உங்களுக்கு யூதர்களுடைய தேவன் தன்னை தேவன் என்று வெளிப்படுத்தினார் இதுக்காக யூதர்கள் அவர் மேல கல்லறிய போனாங்க தெரியுமா தோஸ்து சரி இருக்கட்டும் இப்ப அவர் தன்னை தேவன் என்றும் ஆண்டவர் என்றும் உறுதி சரி அவர் கூட இருந்த பன்னிரண்டு சீசர்கள் எழுதுனவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க முதல்ல தோமா இந்திய வந்து அவர் தானே அவர் என்ன சொல்றார் தெரியுமா இருபதாவது யோவான் இருபதாவது அதிகாரம் இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஆனால் பின்பு அவர் தோமாவை நோக்கி நீ உன் விரலை இங்கே நீட்டி என் கைகளை பார் உன் கையை நீட்டி என் விழாவில போடு இராமல் இரு என்றார் தோமா அவருக்கு பிரதி உத்தரமாக என் ஆண்டவரே தேவனே என்றார் அதற்கு யாஸ் தோமாவே நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய் காணாதிருந்து விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று இப்போ தோமா சொன்னதுக்கு டேய் டே நான் இல்லை ஆண்டவர் எனக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறாரு அவர் தான் ஆண்டவர்னு சொன்னாரா இல்லை என்ன என் கிரியைகளை கண்டு என்னை ஆண்டவர் என்றும் தேவன் என்றும் விசுவாசிக்கிறாய் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான் என்கிறார் அவர் ஒத்துக்கிட்டாரா இல்லையா தோமா சொன்னதை ஒத்துக்கிட்டார்ல நீ ஒத்துக்க நீ என்னைக்கு சொல்ல மாட்டேங்கிற தோமாவோட நீ பெரியவனா தேவன் என்று அறிக்கை செய்ய மாட்டேங்கிற சரி யோவான் என்ன சொன்னார் யோவான் தன்னுடைய நிருபத்தில் எழுதுற போது எழுதுறாரு ஒன்று யோவான் அஞ்சாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தில் அன்றி நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் நானும் சொல்றபடி தேவனுடைய குமாரன் வந்து புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம் அவருடைய குமாரனை யாசுவேசியா என்னப்பட்ட சத்தியம் அவருடைய குமாரன் எனப்பட்ட யாசுவேசியா என்ன செய்யறார் பாருங்க சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம் இவரே மெய்யான தேவனும் இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமா இருக்கிறார் இவரே நித்திய ஜீவனுமா இருக்கிறார் நம்புறியா வேத வசனத்தையே நீ நம்ப மாட்டியே நம்பாம என்ன சொல்லுவ இவர் இரண்டாவது கடவுள்னு சொல்லுவ வேதம் சொல்லுது இல்லை இவர் தான் கடவுள் ஆனா நம்மளாம் நம்ப மாட்டோம் ஏன் இந்த வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களை விடவும் அவருடைய அப்போஸரை விடவும் நீயும் நானும் பெரியவன் நினைக்கிறோம் இங்கே தான் சிக்கல் எனக்கு தெரியாததா பேதருக்கு தெரியும் எனக்கு தெரியாததா யோவானுக்கு தெரியும் எனக்கு தெரியாததா பவுலுக்கு தெரியும் நான் எல்லாத்தையும் படிச்சு கரைச்சி குடிச்சு வச்சிருக்கிறேன் நம்ம அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இல்லை அவங்க மாம்சத்தில் வந்தவரோடு கூட உட்காந்து அவரோடு கூட சாப்பிட்டு அவரோடு கூட உறங்கி இவர் யார் என்பதை அறிவிக்கிறார்கள் நீ இன்னைக்கு வரையும் அவருக்கு மூஞ்சியே தெரியாதே அவருடைய கிரியைகள் என்னன்னு தெரியாதே அவரை பற்றி அறிகிற அறிவு ஒன்றை இல்லையே எப்படி அவரை அறிந்து அவரை நித்திய என்று சுதந்திரித்துக் கொண்டு நித்திய பிரவேசிப்பாய் சரி பவுல் என்ன சொல்றார் பாருங்க ஏன்னா அவன் நல்ல ஒரு எபிரியன் நல்ல ஒரு யூத மார்க்கத்தை சேர்ந்தவன் யூத முறைமையின்படி நியாயப்பிரமாணத்தில் என்னிடத்தில் ஒரு குற்றத்தை காண முடியாது என்று சொன்னவன் இப்போ என்ன சொல்றான் பாருங்க ரோமருடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம் பிதாக்கள் அவர்களுடையவர்களே யாரு பிதாக்கள் ஆபிரகம் யாக்கோப் ஏசா யோசேப் எல்லா பிதாக்களும் அவருடையவர்களே மாம்சத்தின்படி மேசியாவும் அவர்களில் பிறந்தார் அந்த பிதா இப்போ மாம்சத்தின்படி பிறந்திருக்கிறாரே இவர் என்னென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட இவர் எப்படிப்பட்டவரா என்றென்றைக்கும் எப்ப இன்னைக்கு இல்ல நேத்தை இல்ல நாளைக்கு இல்ல என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் சர்வத்திற்கும் மேலான தேவன் இவர் ஒருவரே சர்வத்திற்கு மேலான தேவன் சொன்ன நீ நம்ப மாட்ட அதுக்காக அவரே முடிச்சிட்டார் ஆமேன் அப்படி ஆகட்டும் இதை ஒருத்தனும் மாத்தி சொல்லக்கூடாது அப்படின்னு அப்படிதானேம்மா இருக்கு ஆமேன் என்று முடித்து விட்டார் ஏன்னால் உன் புத்தி கடைசி நாட்களில் என்னவா வாருன்னு ஒரு தெரியும் நீ உடனே சொல்லுவேன் இவர் இல்லை கடவுள் இவருக்கு மேலே இவங்க அப்பா ஒரு ஆள் இருக்கிறார் இவர் அவருக்கு மகன் அப்ப அவர் பொண்டாட்டி யார் இந்த மகனுடைய அம்மா யாருன்னு கேட்க மாட்டேன் பிரைசி அசோவா அந்த அறிவு இல்ல இப்படி வேதத்தில் வாசிச்சோமுன்னா அவர் யாருடன் இருக்குது அடுத்தபடியாக தான் கொஞ்சம் வித்தியாசம் உள்ளது இவர் எப்படி பட்டவர் அப்படின்னா வேத புஸ்தகத்தை திறந்து வாசிங்க கொலோசியருடைய புஸ்தகம் ஒன்னாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வாசித்தீங்கன்னா தான் தெரியும் இவர் யார் கண்ணால் பார்க்க முடியாத அதரிசமான தேவனின் தற்சொருபம் இப்ப பார்க்க முடியாத தேவனின் பார்க்கும் சரீரம் இவர்தான் தான் சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவர் இந்த சரீரம் முதல் பேரு போதும் அப்ப சிருஷ்டிப்பே இவரை கொண்டுதான் இவர் தான் சிருஷ்டித்தார் நல்லா யோசிங்க அப்ப ஆதி ரெண்டாவது அதிகாரத்தில் உங்களுக்கு புரியுதா பிதாவாகிய யாவாகிய ஒருவரே சிருஷ்டிகர் அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம் இப்ப எப்படி புஸ்தகம் நினைக்கிறேன் ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனமா இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையும் சொருவமாய் இருந்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குவராய் தம்மை தாமே நம்முடைய பாவங்களை நீக்கி சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்துள்ள மகத்துவம் அவருடைய வலது பாரசத்திலே உட்கார்ந்தார் பிரகாசம் இந்த அவருடைய உடம்பு மகிமையினால் நிறைந்திருக்கிறது இந்த மகிமை உனக்கு தெரியணும்னா அந்த பிரகாசம் தெரிஞ்சாதான் அந்த மகிமை புரியும் வேதம் என்ன சொல்லுது யாவாகிய தேவனின் மகிமையின் பிரகாசம் ஏன்னா அவருடைய சாயலே இவர் தான் அவருடைய ரூபமே இவர் தான் நீள் எப்படி சொல்ல முடியும் சரி இருக்கட்டும் புத்தகம் இரண்டாவது அதிகாரம்

நீ பிதான் சொல்றியோ எகோவான்னு சொல்றியோ ஆனா அவருக்கு சமமானவர் இவர் இன்னொரு கடவுள் இல்ல இவருக்கு சமமானவர் இதை குறித்து நான் குரானிலே வாசிக்கிற போது இஸ்லாமியருடைய குரானில் வாசிக்கிற போது முகமது நபி இப்படி எழுதுவார் அல்லாவ் அல்லாவ் ஈசா நபியை யசோமேசியாவை தன் அளவில் உயர்த்தி கொண்டான் என்ன தெரியுமா அல்லாஹ் என்கின்ற இடத் போஸ்ட்டில் ஈஷா நபி ஆகி யாஸ்வோமேஷியாவை தூக்கி கொண்டு போய் அந்த ஸ்தானத்தில் வச்சுட்டார் அப்போ அந்த ஸ்தானத்தில் இருந்து ஒரு போனாரு சேரில் நான் இருக்கிறேன் என் ஸ்தானத்தில் இந்த பையனை கொண்டு வந்து வச்சுட்டேன் இந்த சேரில் நான் தான் இருக்கணும் ஊழியக்காரனா நான் இருக்கணும் இப்போ இந்த பையனை கொண்டு வந்து உட்கார வச்சுட்டேன் இப்போ நான் எங்க போனேன் நான் இல்லையே இப்போ இந்த இடத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னா இப்போ இந்த பையன் போல குரான் தரவா கரெக்டா சொல்லது என்ன ஈசா நபியை அல்ல தன்னு உயர்த்தி கொண்டான் அங்க அவர் தேவையான சமமா இருப்பதை கொள்ளையாடினா இருப்பதை கொள்ளையாடின பொருளாக வறுமையாக்கி இப்ப யாவாக இருந்த தேவன்

சிலுவையின் மரண மரணமரியந்தமும் கீழ்படிந்தவராக தம்மை தாமே தாழ்த்தினார் சரியாகாது என்பதற்காக அவர் அடிமையின் ரூபம் எடுத்து வந்து உன் பாவத்தை எல்லாம் தன்மையில் சுமந்து நீ அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அவர் அனுபவித்து அவர் சிலுவையிலே மறித்தார் உனக்கு ஜெயம் தரும்படியாய் அவர் மூன்றாம் நாளில் உயர்த்தார் இத போய் என்ன சொல்லிட்டு இருக்கிற அவர் குமார அவருக்கு மேல அவங்க அப்பா ஒரு ஆள் இருக்கிறாரு எங்க இதுக்குள்ள நீ பார்த்தேன்னா பத்து பன்னொன்னு நினைக்கிறேன் அந்த நாமம் ஏன்னா இந்த பூமியில வந்தார்ல அவருடைய நாமத்திற்கு வானோர் பூமி பூமியில் உள்ளோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்குபடியாய் கொடுக்கப்பட்ட அந்த உன்னத நாமம்னு சொல்றாரு இதெல்லாம் உனக்கு புரியலையே அவரை நீ எப்படி போராடி நித்திய ஜீவனை நித்திய ஜீவன் இவரே மெய்யான தேவன் என்று சொல்லி விசுவாசித்தால் மட்டுமே உனக்கு நித்திய ஜீவன் இல்லைன்னா உனக்கு நித்திய ஜீவன் வேதம் சொல்லுகிறபடி அவரை நீ விசுவாசித்து அவரை அறிவிக்க பண்ணணும் குமாரன் அறிக்க பண்ணாத அவர் ஒருவரே மெய்யான தேவன் அவர் தன்னுடைய ஜனத்துக்கு நீ அவருடைய ஜனமான்னு கேட்டா இல்ல நீ காட்டொலிவு மரம்

யாஸ்வா இப்ப அவர் என்ன செய்யறேன் கொண்டு போய் இஸ்ரேவேல் ஜனங்களுக்கு ஏற்றபடி அந்த ஸ்தானத்தில் தேவனாக உன்னுடைய தேவனாக நீ ஏற்றுக்கொள்ளணும் இஸ்ரேவேலர் இன்னைக்கு வரைக்கும் யாஸ்வாவ இஸ்ரோவேல் சகலரும் தெய்வமா ஏத்துக்கல யாவை மட்டுமே ஏத்துக்கிட்டாங்க அங்க ஒரு குரூப் யாஸ்வாவையும் ஏத்துக்கிறாங்க ஆனா மேக்சிமம் ஜனங்கள் யாவை ஏத்துக்கிறாங்க ஆனால் என்ன சொல்கிறாங்க மேசியா வருவார் அங்கே ஒரு சி ஒரு செவுறு இருக்குதுங்க பழைய தேவாலயத்தினுடைய செவுறு அந்த செவுத்தில் போய் இன்னும் கொண்டு தலை கொண்டு இடிப்பாங்க நெத்தி கொண்டு இடித்து இன்னைக்கு வரைக்கும் கூப்பிடுறாங்க மேசியாவே வரும் இப்போ இந்த யுத்தத்துக்கு முன்னாடி அந்த நாட்டு பிரதமர் ஒரு லெட்டரை எழுதி அந்த சோறு இடுக்கல கொண்டு போய் வச்சிருக்கிறார் அங்கே அதான் வேலை மேசியா வார் நேரம் எங்களுக்கு இதெல்லாம் செஞ்சு தரணும் இந்த வச்சுக்கிடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க எல்லாரும் இன்னும் மேசியாவை எதிர்பார்க்கிறார் வ அந்த மேசியாவையே நமக்கு யாருன்னு கண்டுபிடிக்க முடியல எப்படி பழைய ஏற்பாட்டுல சொல்றார் மேசியா யாரு என்று அவர் வருவார் தானியலனுடைய புஸ்தகம்னு நினைக்கிறேன் ஒன்பதாவது அதிகாரமா ஆமா நீ இதனை பாவங்களை தொலைக்கிறதற்கும் அக்கிரமத்தை நிவர்த்தி பண்ணுகிறதற்கும் நித்திய நீதியை வருவிக்கிறதுக்கும் தரிசனத்தை தீர்க்க தரிசனத்தை முத்திரிக்கிறதற்கும் மகா பரிசுத்தம் பண்ணுகிறதற்கும் உன் உன் ஜனத்தின் பரிசுத்த நகரத்தின் எழுபது வாரங்கள் வாரங்கள் செல்லும்படிக்கப்பட்டிருக்கிறது நீ அறிந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் எரிசிலமை திரும்ப எடுப்பித்து கட்டுகிறதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகி வரட்டும் ஏழு வாரமும் அறுபத்தி ரெண்டு வாரமும் செல்லும் அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும் கட்டப்படும் ஆனாலும் இடுக்கமான காலங்களில் இப்படி ஆகும் அந்த அறுபத்தி ரெண்டு அந்த அறுபத்தி வாரங்களுக்கு பின்பு சங்கரிக்கப்படுவார் கொலை செய்யப்படுவார் வரப்போ பிரபுவ அழுத்து போடுவார்கள் அதிகாரம் வாசிக்கிற போது அவர் சங்கரிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி இருக்குது தெரிஞ்ச ஒரு ரகசியம் ஆனா என்ன செய்யுது புறஜாதிக்காரன் இன்னைக்கு ஏத்துக்க மாட்டேங்கிறான் ஆனா பைபிள் அவனுக்கு பைபிளை திருடி அல்லது கடன் வாங்கி வச்சிருப்பான் ஆனா அவன் கடவுளை இவன் கும்பிட மாட்டான் என்ன பண்றது இதத்தான் அறிவிக்க வேண்டிய விதத்துல நீயும் நானும் அறிவிக்கணும் யாஸ்வா யார் யாஸ்வாவி மேசியா என்று அறிவிக்கணும் வேற ஒண்ணு இல்லை யாஸ்வாவே மேசியா என்று அறிவிக்கணும் முடியுமா அப்போ சொல்லுடைய புத்தகம் அஞ்சாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தான் சொல்லுது இது அறிக்கப்பட முடியுமா யாசுவா ஒருவரே மேசியா யா ஒருவரே மேசியா சொல்ல முடியுமா இத அறிக்க பண்ணினாதான் உனக்கு நித்திய ஜீவன் உனக்கு விடுதலை இதுக்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய் வேற எதுக்காகவும் இல்லை அழைக்கப்பட்டு உள்ள வந்திருக்கிறீங்களா பரிசுத்த வேதாமத்தில் கை வேதாமத்தை கையில் எடுத்திருக்கிறீங்களா இது எதுக்கு தெரியுமா நல்ல போராட்டத்தை போராடுறதுக்கும் நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வதற்கும் என அவரை அறிக்கை பண்ணுவதற்காகவே நீ அழைக்கப்பட்டிருக்கிறாய் இது இருந்தா உன்னுடைய போராட்டம் நல்லதாக இருக்கும் நீ நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்வாய் நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோமா